சொல்லியாச்சு. ஆ போத நிப்பாட்டிக்க, அப்படியே வரிசையை நிப்பாட்டு. ரஜினகா பின்னாடி நீங்க வந்த பிறகு மாடு விட போறேன். ரஜினகா வந்த பிறகு மாடு விட போறேன்.
ரெண்டாம் நம்பர் தானே? ஒன்னாம் நம்பரு.
பாப்பா
ஆ ரைட்ண்ணே ரைட்டு. சரி சரி சரி.
நடைபெற இருக்கின்ற மாபெரும் இரட்டை வாட்டி எல்லை பந்தயத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் விருப்பு குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் அருமையா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய ஆணைக்கிணங்க வெகு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் இரட்டை மாட்டு வண்டி பந்தயத்தை தலைமையேற்று துவக்கி வைக்க வருகை கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேனி மாவட்டத்தினுடைய அம்மா பேரவையுடைய மாவட்ட செயலாளர், முன்னாள் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அருமையண்ணன் பானா ரவீந்திரநாத் எக்ஸ் எம்பி அவர்கள் மிக விமர்சையாக துவக்கி இருப்பதால் இந்நிகழ்ச்சிக்கு சின்னமனூர் நாடகத்துடைய செயலாளர் அருமையண்ணன் செல்வம் அவர் முன்னிலை வைக்க அவரோடு வருகை வந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் வரவேற்று
சுடிதார் வேலை செய், சுடிதார் வேலை செய். ரக்கா ரக்கா நம்பரை நம்பரை பார்த்து போடுங்க. இருபத்தி மூணு.
எல்லா மாடு பன்னீர் போட்டாங்க பாருங்க.
இந்த ஒரு நிமிஷம். ஏய் நம்பரை கரெக்டாக பார்த்து நிப்பாட்டுங்க. என்னடா
மாடு போடணும், மாடை எடுத்துருங்க. மாடு போடணும், மாடை எடுத்துருங்க. எப்பா மாடு ரெடியா இருங்க. பின்னாடி ரஜினி நிக்கிறியம்மா நீ? சரி உள்ளே நாங்க பெட்டிக்கு தூக்கி போனேன்.
அகத்தி வண்டிக்காரவங்க உள்ள போங்க, மாடு விட போறாங்க. உள்ள தள்ளி போய் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்றுட்டு போங்க.
ஏன்டா அது நிக்க என்ன? ஏய் வாயில என்ன வச்சிருக்கியா? அந்த பொம்பளை இழுத்து விட அங்கிட்டு.
உள்ள தள்ளி போங்க, மாடு விட போறாங்க. உள்ள தள்ளி போய் நிப்பாட்டிக்கங்க. மாடு விட்ட பிறகு போங்க. விடு போட்டேன், மைக் வண்டி போட்டு போ. முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக கேஜிப்பட்டி கே கே பட்டி, மூன்றாவதாக சிங்கராசபுரம், நான்காவதாக சிவகங்கை கோம்பை, சிவகங்கை புதுப்பட்டி கோம்பை.
மாடு வருது, பின்னாடி ரெண்டு பக்கம் பார்த்து நில்லுங்க.
போட்டுங்க மைக் வண்டி. போ போட்டு போட்டு. ஆறாவதாக திருமலை குண்டு, ஏழாவதாக தேவாரம், எட்டாவதாக சின்ன உலாபுரம், ஒன்பதாவதாக சிவகங்கை மாவட்டம், பத்தாவதாக சின்ன உலாபுரம். போர் உங்களுக்கு வர வண்டியா? உங்களுக்கு வர வரும். சின்ன பண்ணிக்கங்க, பார்த்து ஓடிக்கங்க. முதலாவதாக கம்பம் பிரதாப் இணைந்து பால்கார சுரேஷ், கேகேப்பட்டி ஈஸ்வரன் இணைந்து கேகேப்பட்டி மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது தாய் பிரதர் கோம்பை செல்வ கணேஷ். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். திரும்பி நின்று வந்தியமா இருப்பா. இருபத்தி ஏழு வண்டி மொத்தமா வருது. கவுண்ட் பந்தயமா ஓரமா நின்று பந்தயமா இருக்க.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக கம்பம் Prathap இணைந்து பால்கார சுரேஷ். இரண்டாவது மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான
ஸ்லோ
கேகி பட்டியா கேகே பட்டியா சிங்க ராசபுரமா?
ஸ்லோ பஸ்ஸு.
ஸ்லோவா போய் மாடு நம்மளுக்கு தெரியல வரு. மேட்ல ஏறி கிடக்கு பூரா ஒண்ணு பொண்ணு. கடுமையான போராட்டத்தை பிறகு சிவகங்கை மாவட்டம் அதுல போடுங்க.
லேய் லேய் ஒதுக்கிடா ஒதுக்கிடா.
சாய் பிரதாஸ் கோம்பை தக்காளி. தம்பி போதும், அப்படியே கொடி வாங்கி கூட வாரீங்களா? கொடியை வாங்கி திருப்பி வந்துருவீங்க. நின்று வாங்கப்பா, பஞ்சம் பஞ்சத்துக்கு அநியாயம் பண்றீங்க. இரண்டாவதாக சின்ன ஓமனபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக கன்னி சேர்வம்பட்டி இசை யாழினி. இரண்டாவதாக வேதனைக்கு அப்பாயே ஓட்டி வைக்க சொல்ற நிப்பாட்டா நிப்பாட்டிக்கிற ஓடி மைக்கு வந்து.
ஓரம் ஓரம் ஓரம்.
மூன்றாவதாக கம்பம் பெருளா. வலது பக்கம் திரும்பிக்கங்க, உங்களுக்கு வலது புறம் மேலமலை ரோட்ல திரும்பி வாங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டமா தேனி மாவட்டமா? ஏண்டிப்பட்டி சிவனா, கேஎம்பட்டி சிவாவா, வீரமணியா, செல் முருகனா? கடுமையான போராட்டம். இளைஞர் சொல்லி
ஏலே லே அவனை வாக்கா பூண்டு விடு. போடு தள்ளு போ பஸ். டேய் டேய் எங்கடா போறீங்க? டேய் பூராமே டேய் எவனும் போல, நீங்க மட்டும் கரைச்சல் பண்ணாதீங்க. இது பண்ணது வர. டேய் டேய் வேணாமியா, பொரியா, யாராச்சும் வராங்களான்னு பாருங்க. விடுங்க, ஒதுக்கிங்க.
தேனி மாவட்டமா சிவனா சிவனா தேனி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
பதினேழு வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக, இரண்டாவதாக பரம சிவத்தேவர் நினைவாக சின்ன ஓவலாபுரம் காளிராஜ் எட்டிப்பட்டி பாபி பாஸ்டாண்ட் இணைந்த ஓட்டுகின்ற சாரி சிவா. மூன்றாவதாக கம்பம் பிரதாப் பால்காரர் சுரேஷ் இணைந்த ஓட்டி வருகின்ற சாரதி வீரமணி. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் கோம்பை செல்வ கணேஷ் இணைந்து.
ஸ்லோ ஸ்லோ அப்படி அவங்க ஆத்தா போய் பெத்து விட்டுருக்கான் பாரு வாசு. அப்படி விட்டுருக்கான் பாரு.
எதுக்க வண்டி, எதுக்க வண்டி? போட்டு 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 போட்டு. சிவனி எதுக்க வண்டி வா,
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
எதுக்க வண்டி, எதுக்க வண்டி? ஆளை நிப்பாட்டி விட்டுருப்பா சிவனே, போதும்.
சின்ன
ஆளை நிப்பாட்டி, ரெண்டு பின்னாடி வைக்க கூடாது, நிப்பாட்டிக்க. நிப்பாட்டி, ஆளை நிப்பாட்டு. நிக்கிறியா? ரெண்டாம் மாட்டை அலௌன்ஸ் பண்ணவா? முதலாவதாக செல்முரு ஓட்டி வர மாடு முதல் மாடு. நின்றுக்கிறேன் நின்றுக்கிறேன்.
முதலாவதாக மருது சாய் பிரதர், இரண்டாவதாக மருது சாய் பிரதர். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வீரமணியா, சிவனா, செல்முருகனா?
ஸ்லோ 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 நிப்பாட்டு போட்டு.
கம்பம் பிரதாப்பா, பால்காரன் சுரேஷ். எதுக்கு மாடு ஓட்டாங்களா? அதான் ஊத்தி எடுப்பு போட்டு மைக்கு மட்டும் கேட்க போட்டு நீ ஆள் சொல்றது கேட்காத.
போட்டு.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக கூட்டலூர் சகுந்தலா நினைவாக ரணராஜா ரணராஜா.
போ வாஸ் போயிரு.
முதலாவதாக லாஸ்ட் உனக்கு. முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மருதுசாமி பிரதர் முதலாவதாக, இரண்டாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா ஓட்டி வரும் சாரதி கூடலூர் அன்பு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதர். கோம்பை தக்காளி. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதர்ஸ் கோம்பை தக்காளி ஓட்டி வரும் சாரதி ஏண்டிப்பட்டி சிவன்.
ஸ்லோ.
சின்ன ஓடவரமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சின்ன ஓபலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளிராஜ் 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 ஏண்டுபட்டி பவி வசந்தி இணைந்து முதலாவதாக சிவபுரம். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கோம்பை தக்காளி இணைந்து மருது சாய் பிரதர்ஸ் ஓட்டி வரும் சாரதி எண்டிப்பட்டி சிவன்.
ம் ஸ்லோ.
மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான ஒரு இந்த செட்ல ஆறு ஜோடி மாட்டுகளுக்கு பரிசு இருக்குப்பா.
ஏய்
இருபத்தி ஏழு வண்டியில ஆறு ஜோடி மாட்டுகளுக்கு பரிசு இருக்கு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக சின்ன ஓபலாபுரத்துக்கு பெருமை சேர்த்துட்டு பரமசிவ தேவர் நினைவாக காளிராஜ் எண்டிப்பட்டி பவி வசந்தி இணைந்து முதலாவதாக.
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மருது தாய் பிரதர் கோம்பை தக்காளி இரண்டாவதாக. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்தை பிறகு மூன்றாவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜா ஓட்டி வரும் சாரதி அன்பு. சந்திரன் வேற இல்லையா? சந்திரன் நம்பர் கையை காட்டி சொல்லுப்பா. பிரதீஸ்வரன் இருக்கான்னு பாரு. கடுமையான போராட்டம் முதல் இடத்தை பிடிப்பதற்கு நாகராஜா.
ஸ்லோ.
கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக சின்ன ஓவரம் பரமசிவ நினைவாக காளிராஜ் எட்டிப்பட்டி பவி வசந்த்.
ஏற வேணாம்யா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் சந்திரனா சிவனா அன்புவா. எப்ப நடுவ திட்டு நாகராஜ் உள்ளாட்டு பகமாட்ட வர உள்ளாட்டு நடுவ திட்டு சூர்யாவா வேதனப்பா. ஏய் வேதனை இருக்கு, பேசாம இருங்கப்பா, ஓட்டி வைக்கிட்டேன். பைக் வந்து பந்தயம் பார்த்தீங்கன்னா பந்தயம் மட்டும் பாருங்கப்பா.
ஏய் மஞ்சள் சட்டை ஒதுக்கிடா.
போட்டு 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 கடுமையான போராட்டத்தை பிறகு சின்ன சின்னவளாவரம் தேனி மாவட்டம் சின்னவளாவரமா கோம்பை சிவகங்கை மாவட்டம் கோம்பை தக்காளியா சந்திரனா சிவனே ரெண்டு உள்ளாட்டி ஏறுங்க.
அடு.
பரிசு வாங்க மாட்டோம் பாத்துக்க. ஏறு நில்லு. எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் இணைந்து எம்பி ஸ்டாலின் நினைவாக கே எம்பட்டி தேவான். கடுமையான போராட்டத்தை பிறகு முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி கே கே சந்திரன்.
ஏய்
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் மருது சாய் பிரதர்ஸ் கோம்பை தக்காளி. மூன்றாவதாக சின்ன ஓவரம் பரமசிவத்தேவர் நினைவாக காளிராஜ் மூன்றாவதாக.
ஒரு சொல்லுந்த ஓடுறம்டு. இந்த
முதலில் கொண்டு எடுத்து முதல் இடத்தை தனக்காக என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது சாய் பிரதான் கோம்பை தக்காளி இணைந்து முதலாவதாக.
ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக எண்டிப்பட்டி பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் இணைந்து எம்பி ஸ்டாலின் கேஎம்பட்டி தேவன் ஓட்டி வரும் சாரதி சந்திரன். மூன்றாவதாக சின்ன ஓவலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக காளிராஜ் எட்டிப்பட்டி பவி வசன் ஓட்டி வரும் சாரதி சூர்யா.
மூணாம் மாடு பின்னாடி வாயா, அவங்கள பூரா அடிச்சுட்டு பாட்டியா.
நான்காவதாக கூடலூர் சகுந்தலா நினைவாக வன ராஜா ஓட்டி வரும் சாரதி கூட்டு வண்டி அன்பு. இருபத்தி ஏழு வண்டிகளில் நான்கு வண்டி வண்டி நான்கு வண்டிகள் தனியாக.
ஸ்லோ Slow bus.
முதலில் கொடி எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கமைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை
அது பின்னாடி வாயா. ஆ ஆ ஆ ஸ்லோ ஸ்லோ பஸ்.
மனது தாய் பிரதர் கோம்பை தக்காளி இணைந்து ஓடி வரும் சாரதி எண்டிப்பட்டி சிவன்.
ஸ்லோ போட்டு ஆ போ.
இரண்டாவதாக எண்டிப்பட்டி ரமேஷ், முதலாவதாக கோம்பை தக்காளி, மூன்றாவதாக சின்ன ஓவலாவரம் பரம் அவர் நினைவாக தாய்
இழுத்து வச்சுக்கப்பா, போதும், இழுத்து வச்சுக்க.
நான்காவதாக கூட்டு வண்டி அன்பு கூடலூர் சகதல நினைவாக வன ராஜா நான்காவதாக,
டேய் கொடியை கொடுத்துட்டு போங்க, கொடியை.
பெயரை பதிவு செய்யுங்க.
ஐந்தாவதாக நாலு அஞ்சு ஆறு புதுப்பட்டி மருது தாய் சிவகங்கை
டேய் கொடியை குடுறா, கொடியை கொடுத்துட்டு போடே, கொடியை குடுறா, கொடியை குடுறா.
ஏழு ராஜ்குமார்
பரமேசா பிரமேசா
நம்பர் மட்டும் கூட சொல்லிரு. ரோட்ல குழந்தைகளை வச்சு இப்ப நிக்கிறீங்க. ஏய், ஒதுங்கி போய் நின்னு பேசியா, குறுக்க ஊற போட்டு பேசு.
பந்தயம் பாக்குறாரு, கிழக்கு திரும்பி பந்தயம் பாரு.
போயா தள்ளி.